TamilCinemaNew.in.
திருவள்ளூரில் திருமணமான 5 நாட்களில் புதுப்பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் உறவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தணியை சேர்ந்த பாஸ்கர் என்பவருக்கு வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த பத்மா என்ற பெண்ணுக்கு கடந்த 5ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. இதனையடுத்து புதுப்பெண்ணை அழைத்துக் கொண்டு பாஸ்கர் நேற்று திருத்தணியில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது பத்மா குளித்துவிட்டு அறையில் உடை மாற்றுவதற்காக சென்றுள்ளார். அதிக நேரமாயும் கதவு திறக்காததால் பாஸ்கர் கதவை தட்டியுள்ளார். அப்போது கதவு திறக்கவில்லை. இதனால் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தார். அப்போது பத்மா தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தார். இதையடுத்து உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். டாக்டர் பரிசோதனை செய்ததில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்று தெரிவித்தனர். இதனை கேட்ட பத்மாவின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். திருமணமாகி 5 நாட்களிலேயே புதுப்பெண் இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.